கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா இணங்கிவிடாதே. தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள், விசுவாசத்தில் உறுதியாயிருந்து பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். ஒன்று பேதுரு ஐந்து எட்டு ஒன்பது. நம்முடைய கிறிஸ்தவ ஜீவியத்தை நாம் துவங்குகையில் நம் ஜீவியம் சமாதானம் உள்ளதாகவும் யாதொரு பிரச்சனையும் அற்றதாகவும் இருப்பதாக நாம் உணரக்கூடும். ஆனால் நாம் ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளர்ந்து வரும்போதோ பரீட்சைகளையும் சோதனைகளையும் நாம் சந்திப்பதாக உணர்ந்து அவைகளுக்கு எதிர்த்து நிற்க முற்படுகிறோம். தான் சந்திக்கும் யுத்தங்கள் சிலவற்றில் ஒரு நபர் தோல்வியை கண்டால் அவர் நம்பிக்கை இழந்து இனி அவற்றுக்கு எதிராக போராடுவதை தொடராமல் விட்டுவிடலாம் என்ற முடிவுக்கும் வந்துவிடக்கூடும். இந்நிலையில் அவருடைய மனதை மானசீகமான சிந்தனைகளும் பாவங்களும் எண்ணங்களும் மேற்கொள்வதால் சாத்தான் அவரை மேற்கொள்கிறான். அப்படிப்பட்டவர்கள் தாங்கள் ஒரு நிர்பந்தமான ஜீவியம் செய்வதுடன் மற்றவர்களையும் அந்நிலைக்கு உள்ளாக்குகிறார்கள். பிசாசானவன் ஒரு திருடனாயிருக்கிறான். திருடுவதும் கொல்லுவதும் அழிப்பதுமே அவனுடைய திட்டமாயிருக்கிறது. யோவான் பத்து பத்து. அவன் மனிதனுடைய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் திருட விரும்புகிறான். அவன் மனிதனுடைய சரீரத்தை கொன்று அவனுடைய ஜீவியத்தை, அவனுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தையே அழிக்க விரும்புகிறான். தேவன் மனிதனுக்கு என்று திட்டமிட்டிருக்கும் அனைத்தையும் அவனிடமிருந்து பறித்து கொள்ள அவன் விரும்புகிறான். ஒரு காலத்தில் சவுலாயிருந்த அப்போஸ்தலனாகிய பவுலை குறித்து பிசாசானவனுக்கு ஒரு திட்டம் இருந்தது. அவரை அழித்து போட வேண்டும் என்பதே அத்திட்டமாகும். அத்திட்டத்தின்படியே அவரும் கிறிஸ்தவர்களை அழிக்கும்படி தமஸ்குவுக்கு சென்று கொண்டிருந்தார். ஆனால் கர்த்தர் அவர் சென்று கொண்டிருந்த வழியிலேயே அவரை தமக்கு சிறையாக்கி அவரை குறித்து தாம் கொண்டிருந்த திட்டங்களை அவருக்கு வெளிப்படுத்தினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதற்கு பின்னர் அப்போஸ்தலனாகிய பவுல் தர்க்கங்களையும் தேவனை அறிகிற அறிவுக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா மேட்டிமைகளையும் நிர்மூலமாக்கி எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்த தொடங்கினார். ரெண்டு கொரிந்தியர் பத்து ஐந்து. இது நிமித்தமே அவரை குறித்த தேவனுடைய மகிமையான திட்டம் அவரில் வெற்றிகரமாக நிறைவேறிற்று என்பதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. அருமையான தேவ பிள்ளையே, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட சிம்சோன், ராஜாவாகிய சவுல் போன்ற மேன்மை வாய்ந்த மனிதர்களையும் மற்றும் சிலரையும் கவனித்து பார்த்தால் பிசாசானவன் அவர்களுடைய ஜீவியத்தையும் ஊழியத்தையும் எவ்விதம் அழிக்க முற்பட்டு அதில் வெற்றியை கண்டான் என்று நாம் காணலாம். ஆகவே அவனது திட்டத்துக்கு இணங்கிவிடாதபடி நாம் கவனமாயிருப்போமாக. போராடுவோம், போராடுவோம், பாவத்தை எதிர்த்து என்றும் போராடுவோம். குருதி சிந்த நேரிடினும் ஜெயமடையும் வரை போராடுவோம். ஆமேன்.